இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்னைக்கு ஒரு Tirunelveli Special Avial தான் பண்ண போகிறோம். திருநெல்வேலி கல்யாண வீடுனாலே எல்லார் கல்யாண வீட்லேயுமே அவியல் வந்து ஒரு ஸ்பெஷலாக வைப்பாங்க. அந்த அவியலை வந்து வீட்டில் வந்து நம்ம எப்படி ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். எல்லாம் கலந்த காயும் போட்டு அவியல் செய்யும் போது காயும் நிறைய சேர்த்து செய்வோம். அப்போ அப்படிங்கும்போது அந்த காயும் நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த அவியல் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யும் போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து மிளகாத்தூள் எல்லாம் போட மாட்டாங்க. பச்சை மிளகா அரைச்சி போட்டு, பச்சை மிளகா தேங்காய்லாம் அரைச்சி போட்டு இந்த அவியலை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. அவியலை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ அவியல் செய்யறதுக்கு காயெல்லாம் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன காயின்னு சொல்லிடுறேன். ஒரு 5-6 கத்திரிக்காய், ஒரே ஒரு வாழைக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு 10 பீன்ஸு, ஒரே ஒரு கேரட்டு, ஒரே ஒரு 10 கானு கொத்தவரக்காய், கொத்தவரக்கான்னு சொல்லுவாங்க திருநெல்வேலி சைடு, சீனா வரைக்கான்னு சொல்லுவாங்க. அந்த கொத்தவரக்காய் ஒரு 10. இது வந்து சேனக்கிழங்கு, சேனக்கிழங்கு இங்கே சென்னை சைடில் கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்திருக்கேன் ஒரு பீஸு. இது எல்லாத்தையுமே எல்லா காயுமே உள்ளே சேர்த்துறேன். ஆனால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் அந்த அவியலுக்கு வந்து ரொம்ப மெயினான ஒரு பொருள். மற்றது எல்லா காயுமே நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து கிண்ணத்தில் சேர்த்துறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே இருக்கும் கல்லுப்பு சேர்க்குறேன். இதில் வந்து தண்ணி வந்து இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அடுப்பில் நம்ம தூக்கி வச்சு வேக வைக்கிறோம். அதுக்குள்ளே ஒரு மசாலா வந்து அரைக்கிறத பார்த்துருவோம். ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த 7 பச்சை மிளகாயை இப்படி ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். இது அதோட ஒரு பெரிய பத்தை, ஒரு தேங்காய், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6-7 பூண்டு பல், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துறேன். ஊற்றாம ஒரு சுத்து இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலேயே கொஞ்சம் அரைப்படும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து அடுப்பில் வச்சு வேக விட்டுறலாம். இந்த காயை வந்து அடுப்பை பற்ற வச்சு வேக வச்சுட்டேன். வேக வைக்கிறதுக்கு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருக்கேன். அந்த காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த காயை வந்து நல்லா மூடி வச்சுருக்கோம். நான் 2 தடவை இந்த காயை வந்து எடுத்து நல்லா கிளறி திருப்பி திருப்பி விட்டுருக்கேன். கீழே மேலே உள்ள காயை கீழேயும் இப்படியே இப்படியே திருப்பி திருப்பி விடணும். விட்டோம்னாலேக்கு இப்போ எல்லா காயுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். இந்த மசாலாவை வந்து இந்த பச்சை மிளகாய் இது எல்லாமே இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் அரைக்கணும். இப்போ உள்ள சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியை தான் கொஞ்சமாக சேர்க்குறேன். தனியாக மஞ்சப்பொடி சேர்க்குறேன். மஞ்சப்பொடி வந்து ஒவ்வொருத்தங்க வெள்ளையாக வச்சுருப்பாங்க அவியல், ஒவ்வொருத்தங்க மஞ்சள் பொடிப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எப்போதுமே நான் அந்த மஞ்சப்பொடி சேர்த்து தான் அந்த அவியல் பண்ணுவோம். இதை வந்து நான் இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். தேவைப்பட்டால் தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது கொதித்து நல்ல ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். சும்மா லைட்டாக அப்படி மூடி வச்சுருக்கேன்.
இந்த அவியல் வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த மசாலாலாம் நல்லா காயோட சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு இந்த தேங்காய் எண்ணெயை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையையும் தூவிட்டு அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக தாளிக்க போகிறோம். அவ்வளோதான், அந்த அவியல் வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கிட்ட ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், 2 இருக்கு கருவேப்பிலை. இந்த அவியலில் தாளிச்சதை சேர்த்துருவோம். அவியலை நல்லா கலந்து விட்டோம்னா அவியல் ரெடி. எல்லாரும் இந்த வீடியோவை எல்லாரும் பார்த்து இந்த அவியல் வந்து எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துருப்பீங்க. அவியல் வந்து ஸ்பெஷல் தான். எல்லாத்துக்குமே அவியலுங்கும் போது எல்லாத்துக்குமே பிடிக்கும். நிறைய பேர் வந்து தயிரெல்லாம் ஊற்றி செய்வாங்க. இந்த மாதிரிலாம் வீட்டில் வந்து அந்த தயிரெல்லாம் ஊற்றினோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு ரொம்ப நேரம் வைக்க முடியாது, புளிச்சு போயிடும். இந்த மாதிரி அவியலை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.